இதுவா? இது தரணி ஃபோர்டீன் வரும், பதினாலில் வரும்.
அருமை மைத்துனர் பசுமைராஜா அவர்களை விழாமடை கலக்கின்றேன்.
தரணி பதினாலு. அவர் தோப்பு கிருஷ்ணா தான் வந்துருக்கான்னு தெரியல ஆளு.
கணேசன்
சரி சரி. இந்த வர இந்த சாரதி எடு.
பிரசிடண்ட் எழுத அங்க பாத்துங்க, கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
திரும்படா டே.
மரியாதைக்குரிய பசுமை ராஜா அவர்களை விழாமடை கலக்கின்றேன். ஐந்தாவையா சிறப்போடு இங்கே வருகை தந்து எனது மகன் நினைவு நாளிலே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற என் குல கதாநாயகன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் என் நெஞ்சம் நிறைந்திருக்கிற அருமை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விழாவினை துவக்கி வைத்து சிறப்பு சேர்க்க இருக்கின்றார்கள்.
ஓகேண்ணே. புடிங்க, நிற்கிறீங்க. தரச்சா கமிட்டியில் போய் சொல்லுங்க வேமா. எல்லாருமே எல்லாம் கிளம்பிட்டா மாடு பூட்ட போறாங்க, வேகமா போங்க.
மரியாதைக்குரிய அம்பராணி கிராமத்தார்களை விழாமடைக்க இருக்கின்றேன். யாராவது கிராமத்துக்கு போறாலும் பஞ்சனூர் மாநகர நாட்டாளர்களை விழாமடைக்க இருக்கின்றேன். நாட்டு அம்பலகாரர்களை விழாமடைக்க இருக்கின்றேன். மரியாதைக்குரிய அம்பராணி கிராமத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாட்டை போடுகிறாங்க, எழுத இங்க இருக்கு, மாட்டை எழுதாங்க, மாட்டை கொண்டாங்க, எழுத அங்க. தம்பி குட்டி பச்சை கொடி ரெண்டு இங்க இருக்கியா? யாரு பச்சை கொடி காட்டுறது? அட குட்டி, நான் சொல்றது காதுல வாங்கடா. பச்சை கொடி இங்க இருக்குடா.
விட மாட்டேங்க. அவ்வளோதான்.
எங்கடா அவனுக்கு?
யாரு?
அவன் டேய், நான் இதைத்தான் இது கூடாதுன்னு சொன்னேன். துற என்னடா
எங்க? ஐயோ, இது கட்டாது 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 கட்டாது.
ஏன்டா
பந்தயத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். சேபி டிபென்ஸ் சென்டர்.
எங்கடா அது எங்கடா? கொண்டடா போடுறா, இதை புடுறா, இதை புடுறா. உன்னை நான் என்ன சொன்னேன்? எப்படி கையிடு, ஆ கையிடுறா, இதை கையிடுறா. இரு வரேன், இரு வரேன். இதெல்லாம் இதை நோயக்கூடாதுடா.
பஸ் வருது பஸ்.
அங்கே எங்க கூடாது, வண்டி ஏறத பார்க்க. கையெடு, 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 இதை கையெடு, இதை கையெடு, இதை இதை போடு, இப்படி அப்படி கீழே போடு. இப்படி நனைய விட்டுருக்கேடா, என்னடா? சீ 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 சீ. தள்ளு. ஒரு டிராப் இறங்குச்சுன்னா போதும்.
இப்ப பஸ் லாரி எல்லாம் போட்டுட்டு
ஏண்டா சரி, கையெடு, கையெடு.
விட்டுறவா?
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருந்து பாருங்க.
பயந்து வந்து விட.
ஆ இப்போ இப்படி
எங்க கையை காணோம். ஆ
விடுவா, இப்படி இரு வரேன். எமர்ஜென்சி ஒன்றும் பண்ணணும். எங்கடா அவன்
தெரியல, இங்கிட்டு போனுச்சுல. இதாகலாம்.
ஆள் பிடிச்சிட்டானு தெரியலையே.
இப்ப யூடியூப் எல்லாரும் வந்தாச்சா? அமுதம் டிவி, ஸ்ரீராமன், தரணி ஸ்டூடியோ கேமரா எல்லாம் பத்திரம்.
விட போறாங்க, விட போறாங்க.
வாடா ஏய்
மழை பெய்து எல்லாம் மூடி வச்சுக்கோங்க.
அந்தானே ஆளு போடுறா. இது எங்கடா உன்ட்ட கொடுத்தது?
அதான் போட மாட்டாப்ல ஆளு.
டேய் இது எங்கடா, இது எங்கடா உன்ட்ட கொடுத்தாரு? பல பிளாஸ்டிக் எடுத்து போடுறா.
அடே பதினாலு வண்டி தயாரா இருங்க. நடைபெற இருக்கின்ற மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே துவக்கி வைத்து சிறப்பு செய்கின்ற காரைக்குடியுடைய கதாநாயகன் நிரந்தர சட்டமன்றத்தின் உறுப்பினர், இந்த பகுதியினுடைய பொன்னகை மன்னன், எங்களின் அண்ணன், அரசியலுடைய ஆசான் மாங்குடியார் அவர்களை இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவங்கி வைத்து சிறப்பு செய்ய வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டி உரிமையாளர் வாட்டப்பட்டு
இதை பண்ணிட்டியா?
கொடிக்கு போற பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. திருநாட்டாவை சுதி
உனக்கு ஜூம் பண்ணுறது கரெக்டாக இருக்கா? ஆ ஓகே. ஆ ஆ புரியல.
ரெக்கார்டு போட்டாச்சா இல்லை பார்க்கறதுக்கு தானே இப்போ என்ன தெரியல. ரெக்கார்டு போட்டால் எப்படி பார்க்குறதுங்கிறேன்.
நீ உனக்கு தெரியும் இதில் தனிக்க கையை அமுக்கிறத ஆஃப் பண்ணிக்க. தொலை பார்க்க.
அண்ணா வேணும் முன்னாடி இல்லைங்க, நாட்டிச்சேரி வேணும் முன்னாடி இருப்பா. கொடையெல்லாம் விட்டா மேல பறந்துடும். இந்த காலேஜ் பஸ்ஸெல்லாம் போயிட்டு போய்
அது ரெக்கார்டா வந்து
எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் பந்தயத்தை மட்டும் எங்கேயும் நிப்பாட்ட மாட்டான்.
அருமையா.
சரியா?
எப்ப கேமரா பத்திரமா வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே அப்படி பண்ணிக்கோ.
வண்டி எடுங்க வண்டி எடுங்க வண்டி எடுங்க.
நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள்.
ஆயில்லையா?
பதினான்கு வண்டி உரிமையாளர் மாட்டப்படுகிறது. மரியாதைக்குரிய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பந்தய விழாவினை துவங்கி வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கரையப்பட்டி
மயிலாடுதுறை.
இப்ப இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போறீங்க. இந்த கார் யாரு? ஓட்டிக்கார காரை உள்ள தள்ளு, உள்ள தள்ளுங்க. அப்புறம் பட்டி தீங்கிறீங்க. அண்ணா உள்ள போச்சல், வரச்சல் வரச்சல். இந்த காரை உள்ள போச்சல் போக நான் இங்கிட்டு போச்சல் மாடு.
ஏய் என்ன நீ எப்படி எப்படி ஏன் இப்படி நான் கதவை திறக்க கூடாதுங்கள, ஏன் நீ திறந்த?
நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே துவக்கி வைத்து சிறப்பு செய்கின்ற
எத்தனை பேர் பார்க்குற?
தொண்ணூற்றி ஆறு
ஆ
அரசியலுடைய ஆசான், இந்த பகுதியினுடைய பொன்னகையில் மன்னன், எங்களின் அண்ணன், காரைக்குடியுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் திரு மாங்குடியார் அவர்கள் இந்த பெரிய மாட்டு வண்டி
தொண்ணூற்றி ஆறு. ஃபோனில் இப்படி ஈரமாக இருக்கு, ஃபோனை
ஆ
பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு
ஈரமாக இருக்கு என்னென்ன?
அது ஒன்றும் பிரச்சனை விடு.
அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இப்ப கார் வேலை இல்லைங்க, நாட்டுச்சேரி டிரைவர் இல்லையா?
சரி, அதை டைம் கட் ஆகிறது, பேசாம இரு.
ஆ ஓகே.
டால்சரி ராஜா எங்க இருந்தாருங்க?
சென்ட்ரா வாங்க சென்ட்ரா வாங்க.
டால்சரி ராஜா பின்னாடி என்ன சீட்டு வாங்கி மாட்ட விடுங்க. வேணும் இல்ல வேணும் இல்ல வேணும் இல்ல பாடுங்க. விரசா ஒரு மலைக்கு
அடுத்த கோபுரம் எடுத்துக்கிறோம். ஜூம் கரெக்டாக இருக்கா?
மாட்டு வண்டி பின்னாடி எந்த பைக்குக்கும் அனுமதி கிடையாது. நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் மறைந்த எங்களுடைய மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் கரையப்பட்டி வீரபாண்டியன் நினைவாக நடத்தப்படுகின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு வண்டிகள். மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விடுங்க, மாடு விடுங்க. பந்தயம் துவங்கியாச்சு. மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடியார் அவர்கள்
ரெக்கார்டு ரெக்கார்டு போட்டுக்கா.
கல்லணை கருப்பர்கள் விநாயக மட்டத்தால் கரையப்பட்டி வீரபாண்டியன் நினைவாக ஓட்டி இருந்த சார் ஆட்டக்கரையை சேர்ந்த இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற காரைக்குடி நிரந்தர சட்டமன்றத்தின் உறுப்பினர் மாங்குடியார் புதுக்கோட்டையை சேர்ந்த பால் சுதா அவர்கள் மாடு இரண்டாவதாக.
போட்டேன் போட்டேன்.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் துறை. கடுமையான போராட்டம் இருக்கு. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மயிலக்குடி சிவசாமி இடையாரா புதுப்பட்டி கே என் ஆர் ராமையா நினைவாக குமராமன் சிலை ஆரோக்கியாக அருணே சுந்தராசு சிறையா இரவன்காடு எம் எஸ் எம் சாக சுதானா. கடுமையான போராட்டம்.
பேரையூரை சேர்ந்த வசந்த பிரியனா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டடி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதலாவதாக ஒன்று கொண்டு இருக்கின்ற மாடு பேராணி பெரிய நிலப்பரது உலகக்குடி சிவசாமி வருவார்.
எதுக்கு?
அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக மாட்டை உதாரணமாக
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக காரைக்குடி சட்டமன்றத்தின் உறுப்பினர் மாங்குடியார் புதுப்பட்டி பார்சிபா தொழில் அதிபார். ஐந்தாவது ஒன்று வைக்கிறவாறு புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக போராட கலைஞர் ஆரோக்கியக்கா பேரூரை சேர்ந்த வசந்த பிரியனா கல்யாண மனுநீதி தேவரா எட்டியத்தனை வீரமணி வேண்டவரா. கடுமையான போராட்டம். மெதுவா போட்டா நாட்டுக்கு மெதுவா போட்டுலையா? மெதுவா போட்டு மறிக்கலாம் வந்துருங்க.
ஓரத்துல ஆ கணேஷ் ஓரத்துல நிப்பாட்டுங்க.
வந்து கொண்டு இருக்கின்ற மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொட்டிக்கு நம்பார் வழிவகையில் வீரமணி ஆண்டவர்களை கொண்டு வருகிறேன். இரண்டாவதாக மலையாளக்குடி சிவசாமி பெரிய கருப்பர்களை மணலூர் ராமநாத நினைவாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வீரபாண்டியன் நினைவாக
ஆ
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற கருப்பர்களை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரை தம்பி சிவா.
வந்த நாட்டினுடைய வர்ணனையாளர் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள். பத்து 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 சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கமா பத்து, சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கமா பத்து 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 பத்து. கவனம் கவனம் யாசின் பாய் கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி தொட்டிச்சியம்மா வெளியவர்கள் வீரமணி நாட்டுமர்வாய். இரண்டாவதாக மேல செம்மன்னாடு முத்து கிளப்புகளை இந்திய சிவகங்கை மாவட்ட ராஜாட்டு சூர்யா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மீண்டும் அறந்தாங்கி தொட்டிச்சி சட்டமன்றத்தில் உறுப்பினர் மான்குடியாளர் பட்டோயாண்டி அண்ணாதுரை ராசிபா.
ஆ
ஐந்தாவதாக புதுப்பட்டி ஜி எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆறு.
ஓட்டு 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 ஓட்டு. இல்லை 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 இல்லை. சென்ட்ரானா அண்ணே, சென்ட்ராவா சென்ட்ராவா. ஆ ஓகேவா?
மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் வேணும்.
ஓட்டு.
இரண்டாவதாக வந்து புதுப்பட்டி மூத்த சாரதி முறைந்த கே எஸ் ஆர் சிவராமன் கலை ஓட்டு என்ற சாரதி போட்டுதான்.
நூற்றி அறுபது.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வயிறுமிகு வீரமணி ஆண்டவர்கள் ஓட்டி வந்த சாரதி பச்சை கொண்டு பாலா. சீமான் பார்த்த சாரதி அபிஷேக் முருகனா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா வயிறுமையை சேர்ந்த வீரமணி ஆண்டவரா. கடுமையான போராட்டம். பைக்கு போட்டு பேசாம பைக்கு போனாதான் நம்ம போலாம். புதுப்பட்டி ரமேஷா நாட்டாணி சூர்யாதா
ஓட்டு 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 ஓட்டு.
நெடிய போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக. தம்பி உள்ளே இருக்கா?
மாடு சமங்கட்டு ரெண்டு உள்ளத்தையும் கீழே இறங்கக்கூடாது பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மேல செம்பொன்மாரி முத்து கரைப்பொருதுறை லிங்க நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரு நாட்டாணி சூர்யா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தில் பிறகு புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக குமார் ராமன் கலை ஆல்டோகிராப் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய் கோட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் உள்ள கட்டார். நான்காம் அறந்தாங்கி சுத்திசி அம்மாள் வைரவசர் வீரமணி ஆண்டவார். மீண்டும் ஐந்தாவதாக அறந்தாங்கி சுத்திசி அம்மாள் பயிர்மைய வீரமணி ஆண்டவர் ஓட்டி வந்த சாரதி பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரியவாட்டடி பதினேழு பதினாறு மூன்று பெட்டிகள் தனியா மூன்று பெட்டிகள் தனியா.
சரிதானே?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா வெட்டைக்காரவா மேலே செம்பன்மாரியா நாட்டாடியா அறந்தாங்கி தொட்டிசி எம்பாளா வைரவையை சேர்ந்த வீரமணி ஆண்டவரா கடுமையான போராட்டம்.
அப்படியே வாங்க.
பைக்கு வாயா பைக்கு வாயா. கொடியில போய் சுத்து, கொடியை சுத்துறீங்க. நாட்டுக்கு கொடியை போய் சுத்துறீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக ஸ்ரீராமன் கலையாளர். நாட்டுக்கு கொடி வந்துருச்சு. பதினான்கு வண்டிகள் ஐந்து வண்டிகள் தனியா ஐந்து வண்டிகள் தனியா. மீண்டும் முதலாவதாக வெட்டைக்காடு பத்தக்கோடி பத்தக்கோடி வருத்தவட்டி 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 பத்தக்கோடி பத்தக்கோடி வருத்தவட்டி ரமேசனை சகத்தில் வந்து மாடு கவனா. திருப்பியா திருப்பியா திருப்பியா.
ஆ
ஏறு ஏறு.
ஏறுறது வலுப்புல வலுப்புல.
இந்த காட்டு வேணாம் வேணாம் வேணாம். ஓகே.
தூக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை.
இங்கிட்டு வேணாம், இங்கிட்டு வேணாம், இங்கிட்டு நிறுத்திக்க. அப்படியே தான் நிறுத்திக்க.
ஆமா, அப்படியே காட்டுங்களா? உள்ள போச்சுனே, தண்ணி உள்ள போகுது. கேமரா வந்து தெரியல,
ஆ
வெள்ளையா தெரியுது பிளாங்கா.
இங்கிட்டு போடா, உள்ள போடா. என்னடா அங்க? அதை தான் எதிர்மலையில பண்ணாதடான்னு சொன்னேன்.
அந்த மாதிரி கவர் போட்டுக்கணும்.
எது இந்த பிளாஸ்டிக் கவர் கேளு.
ஒரு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கவர் கேளுங்க.
பிளாஸ்டிக் கவர் இருக்கா? சரி, ஏற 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 ஏற.
என்ன பண்றது?
என்ன வந்து இப்பதான் மாறிடுச்சு,
சரி, எந்த ஆறு?
மாறிடுச்சுடா. தப்புறா புறா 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 புறா, அப்படி பிடிச்சிக்கடா.
ஆ
நீ இப்போ நான் இதுன்ற மாதிரி எதிரியில போடாத. ஏறு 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 ஏறு. நான் பின்னாடி வந்து சரியா?
போலாம் போலாம் போலாம். ஆ ஆ
ஆ எதிர் எதிர்ப்புல போட்டுனா இது ஒண்ணு.
ஆ அது சும்மா அப்லோடே பண்ணுவோம். அமர்த்திட்டேன். ஆ அமர்த்திட்டேன். முன்னாடி பேர் முன்னாடி பேர் வேமா.
ஓரம் பண்ணி பாட்டு அப்படியே உனக்கு தெரியல உனக்கு.
அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க, போயிருங்க.
ஆ அதெல்லாம் இல்லை, எவ்வளோக்கு ஃபுல் கவரேஜ் பண்ண போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கவர் ஒன்று வாங்கினேன் நச்சு.
கரையப்பட்டி வீரபாண்டி மாபெரும் பெரிய மாட்டடி பகவான் வாய் வண்டிகளே தற்சமயம் முதல் மாடு, இரண்டாவது மாடு மைக்கோட்டி எல்லாருக்கும் ஒரே சட்டம். மாடு சக்கரத்தில் வந்தா யாரு இறங்காதா? இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்தைக்கரப்பர்தலை லிங்க ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, நாட்டாணி சூர்யா துணை சாரதி தம்பி சீதா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வைரி வைத்தல் வேற முன்னில் ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி சீபகுறிஞ்சிகள். நான்காம் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மாலா திறமை காரைக்குடி சட்டமன்றத்தின் உறுப்பினர் மாங்குடி யாரா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி தொழிலதிபர் பார் சிவா அவரது மாடு தற்சமயம் நான்காவதாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை அபிஷேக் சிவகங்கை சீமை பற்றி சீமான் சாரதி ஒரு முதல் மாடு ஓட்டி வருகின்ற நீலகண்டாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை லட்சம் சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி அறந்தாட்டம் போது உள்ளோட்டி இறங்காத. மீண்டும் முதல் பெறுவதற்கு வெட்டை காடுவா மேல செம்பன் மாரியா, வெட்டை காடுவா மேல செம்பன் மாரியா, வெட்டை காடா மேல செம்பன் மாரியா, சூர்யா சலீமா, நீலகண்டனா, சிவாவா நீலகண்டனா. கடுமையான போராட்டம், கடுமையான பெறுவதற்கு வெட்டை காடு வெட்டை காடு அபிஷேக் மகிழார் தாடி வெட்டி சீமா பார்த்த சாரதி வந்து வாடு. மீண்டும் முதல் மாடு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாறி முத்த கருப்பர்களை இங்கே சாட்டாணி சூர்யா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி தொட்டிக்கு எம்மாள் வெகுமேல் வீரமணி ஆண்டவர்களாய். தம்பி உள்ளோட்டி இறங்கி மாடு மறுக்க அறிவிக்க மாட்டேன் வீரங்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கார்னிக்கே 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 கவனம். ரெண்டு ஓட்டிட்டு சிவா வண்டி ஓடிக்க மாடு சமாதானம் போது இறங்க கூட பாத்துக்க. ரெண்டு ஓட்டி ஏறிக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காக அபிஷேக் மகிழன் கொட்டாணி பெற்ற சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேலே செம்மன்மாரி முத்தைக்கரப்பர்களை லிங்க. ரெண்டு ஓட்டாளி ஓடிக்கிற உள்ளோட்டி பெற்ற உட்காந்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடுவா மேல செம்பன் மாரியா. ஓட்டுநர் இதுல ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடுவா மேல செம்பன் மாரியா. ரெண்டு ஓட்டி வண்டியில ரெண்டு ஓட்டி வண்டியில ஏ வண்டி வண்டியில ஓடியா. கீழே ரெண்டு பேரும் வண்டி ஏறிக்க அறிவிக்க விட வச்சிருக்கிறோம். முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் மேலச்செம்மன் மாறு முத்தம் தரப்பர்களை இந்தியார். ரெண்டு நோட்டி கவனம், ரெண்டு நோட்டி ஏறிக்க சிவா ஏறிக்க மாட்டீங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக மேலச்செம்மன் மாறி முத்தக்கரப்பர்களை இந்தியார். இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் நிக்கிற காரிக்கிற காரணம் போட்டு காரணம் பாத்துக்கா.
அனைவரும் மாட்டை எலியை தாண்டி முடிங்க. எலியை மட்டும் பரிசு கிடையாது. எல்லாரும் ஓரம் பண்ணுங்க. எலியை தாண்டி முடிங்க. எலியோட யாரும் பிடிக்க வைக்க மாட்டேன். எலியை தாண்டி அடே மாடை பிடிச்சி அப்படியே ஓரம் முடிங்க. அடே பைக் எல்லாத்தையும் அனுமதிக்கானே. பைக் எல்லாத்தையும் சாமியை விடுங்க. அடே பைக் எல்லாத்தையும் அப்படியே நிப்பாட்டுங்க. பைக் எல்லாத்தையும் அப்படியே நிப்பாட்டுங்க. சாமியை விடுங்க. மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்காங்க.
கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது நான்காவது.
அடே பைக்கை பைக்கை விடாதீங்க. அவன் தள்ளி ஓரம் போவானே. பைக்கை அப்படியே நிப்பாட்டுங்க. அடே மாட்டை ஓரம் கட்டுங்க. பின்னாடி மாடு வந்து ஓரம் கட்டுங்க.